அம்மா, அப்பா நம்ம நாயை கொஞ்சம்ல, அதை சொன்னியா?
தம்பி, உன் பேர் என்னப்பா?
சிவா.
சரி, அப்பா நாயை கொஞ்சுவாரா?
ம்.
ஆ, எப்படி கொஞ்சுவார்?
எங்கள் அப்பா வந்து நாய்க்கு சோறு ஊட்டுவார்.
ஆ, சோறு ஊட்டுவாரா? சோறு ஊட்டும் போது நாய்க்கு எச்சியெல்லாம் வருமா வாயில்?
ம். நாய் எச்சிலாம் தொடச்சி விட்ருவாரு.
தொடச்சி விடுவாரா?
ம்.
ஓ, டெய்லி பண்ணுவாரா அந்த மாதிரி?
ஆமாம்.
அந்த நாய்க்கு பேர் இருக்கா? உங்கள் நாய்க்கு என்ன பேர்?
ஜாக்கி.
ஜாக்கியா? குலைக்குமா?
ம்.
ஆ, குலைக்குமா? எப்படி குலைக்கும்?
ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஓ ஓன்னு குலைக்குமா? அப்போ எச்சி ஒழுகும்.
ம்.
அப்பா தொடச்சி விடுவாரா?
ம்.
நீயும் கொஞ்சுவியா நாயை?
ம்.
கொஞ்சக்கூடாது நாயை. ஆ, ரொம்ப தப்பு, புரியுதா? விஜய், இது ரொம்ப கிரிட்டிக்கலான கேஸாக இருக்குது விஜய். நம்ம திருநெல்வேலி பாண்டி கேஸில் அதை விட மோசமாக இருக்குது. எனக்கு என்னென்னா எல்லா டெஸ்ட்டும் எடுத்துக்கிட்டே வர்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கன்ஃபார்ம் பண்ணிகிட்டே வந்தேன். இருந்தாலும் ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம டக்குன்னு அண்டர்லைன் பண்ணிட முடியாதுல்ல. ஆனால் என் ஒய்ஃப் வந்து கடிக்கவே இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. என்னோட கணிப்பு நாயோட எச்சி தான். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கடிச்சா தானே தெரியும்.
அம்மா பசிக்குது.
பசிக்குதா? நம்ம வீட்டுக்கு போய் அம்மாச்சி கிட்ட கேளு, சூப்பரா செஞ்சு தருவாங்க. சரியா?
சரி.
தூங்கு.
யாரு? நம்ம ஊர் போலீஸ் தம்பியா?
வணக்கையா, நானே தான்.
அடையாளமே தெரியலையே.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
உங்களை பார்க்க தான் வயக்காடு போயிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே இங்கே வந்துட்டீங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
அப்படியா? சொல்லுங்க, என்னப்பா?
ஆமாம் ஐயா, என்னோட நம்பர் இருக்கு இதில். எதுவாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க.
ஆகட்டும். எங்கப்பா ராகுவும் மக வீட்டுக்கு போயிடுச்சு. அது இருந்தாலும் விஷயம் தெரியும். என்னத்தப்பா?
நல்லதுங்கய்யா, நான் வரேன்.
நல்லதப்பா, போயிட்டு வாங்க.
தோட்டத்தை அளந்து அவங்களுக்கு கல் போட்டு கொடுங்கப்பா.
சரிண்ணா
முருகேசன்,
அதை நீ பாரு.
சரிண்ணா.
கணேசன் என்ன பண்ணீங்க? எப்போலாம் என்கொயரிக்கு கூப்பிடணும் அப்போ ஸ்டேஷனுக்கு வரணும், புரியுதா?
சார் சார் சொல்லிட்டு போங்க சார்.
என்ன சார் சொல்லிட்டு போங்க சார்.
ஏ ஸ்டேஷனுக்கு வா.
என்ன சார் ஆச்சு அவனுக்கு? ஏய், என்னடா ஆச்சு கணேசனுக்கு?
ஒன்றும் தெரியலையேண்ணே, அவர் மட்டும் ஏதோ சொல்லிட்டு போகிறாரு.
Hi sir.
Hi Charles.
Sorry, late ஆயிடுச்சா?
Ah no problem, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அந்த கணேசன் கேஸை பற்றி பேசுகிறதுக்கு தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். நான் ஃபோன் பண்ணேன், ஆனால் நீங்கள் அதான் உங்களுக்கு வர சொன்னேன் நான்.
வந்துடலான்னு நினச்சேன். இந்த ஃபோன் ஒன்று வந்துச்சு, அதோட இந்த கேர்ள் ஃப்ரெண்ட்னாலே தொல்லை தான் சார்.
ஓ, இதான் அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட். நான் இதை பற்றி தான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண வந்தேன்.
ஷோமி,
டீன் சொன்னாரா?
இந்த ரிப்போர்ட் ஆல்ரெடி நான் டீனுக்கு அனுப்பிட்டேன். இந்த கேஸை முதல்லேருந்தே நான் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா.
இது வந்து நாய்க்கடியால் வர இன்ஃபெக்ஷன் தான் சார். அது அது இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆனவங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளேயே அப்நார்மல் ஆயிடுவாங்க.
ஆனால் ஒய்ஃப் கிடைக்கலன்னு சொல்கிறாங்களே. ஓஹோ,
அவங்களுக்கு ஒரு மாதிரி எச்சு ஒழுகும், திடீர்னு அவங்களே கத்த ஆரம்பிச்சிருவாங்க, பழசெல்லாம் புலம்புவாங்க, மெமரி லாஸ் சம்டைம்ஸ் ஆகும், சம்டைம்ஸ் மூக்கு காது எல்லாத்துலேயும் பிச்சுக்குன்னு போல் இருக்கும்.
ம்,
இது மாதிரி பிரச்சனை நிறையா வரும் சார்.
ஐ சி. இப்போ இந்த பேஷண்ட்டோட சாவு நேச்சுரல் டெத்தா இல்லை சம்திங் ஏதாவது?
ஆமாம், எப்படி வேணாலும் ஆகலாம். அது நேச்சுரல் டெத்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்களுக்கே பயங்கரமாக வெறியேறிடும்.
Oh, thank you so much for your help.
Thank you so much sir.
Sir.
ம், பேர் என்னப்பா?
Ganesan sir.
Ganesha. டேய் கணேசா, எப்படி இருக்கு? ஒழுங்காக இருக்கணும். நான் வர்றப்ப டீனை பார்த்துட்டு தான் வர்றேன். உடம்பு பூரா பரவிக்கையா ரேபிஸு, ரொம்ப டேஞ்சரஸ் ஸ்டேஜ். ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறணும்.
சரிங்க சார். சும்மா இருப்பா, சும்மா இருப்பா, சும்மா இருப்பா. மா இருமா, நீமா நீ அம்மா நீ இருமா. நரசிம்மா, நரசம்மா, மா.
ஐயோ என்ன இந்த பொண்ணு. வாமா வாமா, ஏமா நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ. வாமா வாமா, இங்கெல்லாம் நிக்க கூடாதுமா. வாமா, ஏமா அப்படி பண்ற? வாமா, பார்த்தா அப்படிதாம்மா இருக்கும். வாமா.
என்னம்மா நீ? அம்மா அழாதம்மா, கொஞ்சம் சொல்கிறது கேளுமா.
அட என்னம்மா நீ பார்க்க வேணாமா, வாமா. இதெல்லாம் பார்க்க வேணாமா, வா.
சார், நம்ம ஊரில் வீட்டுங்கள நாய் இருக்கிறது வழக்கம் தானே சார்?
அது ரைட்டுப்பா. வீட்டில் நாய் வளர்க்குறது தப்பு இல்லை. ஆனால் அதை எப்படி பராமரிக்கணும்னு ஒரு முறை இருக்குல்ல. முன்னாடியெல்லாம் நாயை வீட்டுக்கு வெளியே கட்டி போட்டிருப்பாங்க. இன்றைக்கி வந்து பெட்ரூம் வரைக்கும் வருது, கிச்சனுக்குள்ளே வருது, டைனிங் டேபிளில் சாப்பிடும்போது அதுவும் கூட சேர்ந்து சாப்பிடுது. இன்றைக்கி நாய்க்கு எத்தனை பேர் ஊசி போடுறாங்க அதை சொல்லு. அப்புறம் அதை முத்தம் கொஞ்சுறாங்க வாயோட வாய் வச்சு. அப்படி இருக்கும்போது அதோட எச்சில் வந்து ரொம்ப டேஞ்சர்ப்பா. அது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. ரேபிஸ் வந்த நாயோட எச்சில் வந்து பாய்சனோட மோசமானது. இது இந்த மக்களுக்கு எப்போ புரிய போகுதுன்னு தெரியல. இந்த அந்த தப்பை பண்ணிட்டு தான் அப்படி கிடக்கான். லைஃப் முடிஞ்சு போச்சுல. அங்கே பாரு, அவன் விரல் நகமெல்லாம் அப்படியே ஊற ஆரம்பிச்சிருச்சு பாரு.
Next sir.
நம்ம கண்ணு முன்னாடியே செத்துக்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருப்பான் உயிரோட, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவன் பாடியை கூட அவன் ஒய்ஃபிட்ட கொடுக்க முடியாது. பாவம், என்ன பண்ணுறது. ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. அங்கே பாருங்கள் என்ன பாடு வர்றான்னு, நம்மளாலே பார்க்க முடியல. வா வாங்க.
ம் ஹலோ, கேட்கல, வெளியே வரேன்.
புயல் காற்று அது விளக்கு, அதுதானே அவன் வழக்கு. உதிச்சு வந்தா அது கிழக்கு, உதவாதோ காலம் நமக்கு. தவிச்சிருக்கிற தளிரது போனது, துணையெனவே நின்ன உயிரென ஆனது. இது நியாயமா? இது நியாயமா? இது நியாயமா? இது நியாயமா?
மாமா உன் பேரு அம்மா நாம சொல்லிடுனே.
கள்ளி அழி கள்ளி எம்பேர.